ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கார்த்திகை தீப திருவிழா 12ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை 4 நாட்களுக்கு 10,109 சிறப்பு பேருந்துகள் இயக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் இருந்து திருவண்ணாமலைக்கு 12ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை 4 நாட்களுக்கு 10,109 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. டிசம்பர் 13ஆம் தேதி கார்த்திகை தீப திருநாள், 14ஆம் தேதி பௌர்ணமி முன்னிட்டு 12ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை சென்னையில் இருந்து திருவண்ணாமலைக்கு மற்றும் பல்வேறு இடங்களில் இருந்து குறிப்பாக சேலம், வேலூர், காஞ்சிபுரம், புதுச்சேரி, கும்பகோணம், கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி மற்றும் பிற இடங்களில் இருந்து திருவண்ணாமலைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. மேலும் சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு 12ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை 1982 பேருந்துகளும், பல்வேறு இடங்களிலிருந்து திருவண்ணாமலைக்கு 12ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை 8127 பேருந்துகளும் என மொத்தம் 10,109 பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. தொலைதூரங்களுக்கு இயக்கப்படும் சிறப்பு பேருந்துகளுக்கு www.tnstc.in மற்றும் tnstc official app ஆகிய இணையதளங்களின் மூலம் இருபுறமும் முன்பதிவு செய்து பயணிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே தீப திருவிழாவை முன்னிட்டு 14,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். 700 இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. மேலும் மருத்துவம், குடிநீர், கழிப்பறை வசதிகளும் விரிவான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் இருந்து திருவண்ணாமலைக்கு டிசம்பர் 12ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை 4 நாட்களுக்கு 10,109 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.